இங்கே விஜையங்கரது யாரு நான் என்ன விஷயம் நேத்து ராத்திரி டிஎம்என் சிக்ஸ்டி பார்ட்டி ஆட்டோ வணி ஓட்டினா தென்னோ ராத்திரில ஆட்டோ ஓட்டுறேன் அதுக்கு என்ன இப்போ நான் கொஞ்சம் இடக்க மடக்கானவன் நேத்து ராத்திரி ஓட்டினே ஆமா நேத்து ராத்திரி எட்டு நாற்பதுக்கு ஜிஎன் செட்டி ரோட்டில் வந்திருக்க ஆமா வந்த அதுக்காகத்தான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்க ஜிஎன் செட்டி ரோட்ல ஆட்டோ ஓட்டினாவே அரெஸ்ட் பண்ணுவீங்களா ஷோ எடக்கு மடக்கான கேள்வி இது ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அதே இடத்துல அடிச்சு கொண்டு அப்புறம் டேய் கதையா சொல்றேன் குழந்தைய கொன்னுட்டு ஆட்டோவை கூட நிறுத்தாம அங்க இருந்து அப்றா இருக்கிற இந்த பொய் கேச என் மேல போடுறதுக்கு எவன் கிட்ட லஞ்ச வாங்க ஜெயசனுக்கு வா எவன் சொல்றேன் நீங்க கவலைப்படாதீங்க பாத்துக்கணும் உன் பேரு என்ன விஜய் அப்பா பேரு எங்க அம்மா பேரு மகாலட்சுமி உங்க அப்ப என்னடா எங்க அம்மா பேரு மகா லட்சுமிடா என்னடா அப்படி அப்பா நீங்க அப்பா எல்லாம் மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும் போலீஸ்காரனா என்ன கடவுள் நினைப்பா அவர் அண்டர்ஸ்டாண்ட் நாங்க கட்டுற வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு கூலிக்கார ஞாபகம் வச்சுக்க இவ்வளவு நேரம் என்ன நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்ததே தப்பு ஓ இஷ்டத்துக்கு கேஸ் எழுதுவேன் ஓ இஷ்டத்துக்கு லாக் அப்ல தழுவேன் ஓ இஷ்டத்துக்கு அடிச்சு கொடுமைப்படுத்துவேன் இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களை என்ன அடிமைகன் நினைச்சிட்டியா இல்ல ஒண்ணும் தெரியாத மடையங்கன்னு நினைச்சிட்டியா இனிமேலாவது பொதுமக்கள் கிட்ட மரியாதையா நடந்துக்க கத்துக்க சார்

ஆட்டோ ஓட்டி அஞ்சு வயசு குழந்தைய அடிச்சு கொண்டுட்டான்னு அந்த விஜய் மேல ஸ்ட்ராங்கா கேஸ் பைல் பண்ணிட்டேன் அஞ்சு வருஷம் உள்ள தெளிவாங்க அப்பா இனிமே நமக்கு காலேஜ்ல தொந்தரவே இருக்காது நீங்க தான் செத்து போன குழந்தையோட அம்மாவா ஆமாங்க உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க மூணு பெண் குழந்தைங்க இறந்து போனது கடைசி குழந்தை வயசு என்ன அஞ்சு வயசுங்க அன்னைக்கு என்ன நடந்தது எப்படி சொல்வேங்க பசின்னு அழுதது குழந்தை வீட்டுல ஒண்ணுமே இல்ல

அன்னைக்கு ராத்திரி அதே ரோட்ல வந்து இந்த கோரமான விபத்தை என் கண்ணாலயே பார்த்தேன் குத்தவாளிக்கு தகுந்த தண்டனை அழைக்க முடி எக்ஸ்கியூஸ் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தர குறுக்கு விசாரணை செய்ய விரும்புறேன் ஏ உங்களுக்கு யாரை வேணாலும் விசாரிக்க உரிமை இருக்கு தேங்க் யூ ஆனா நான் விசாரிக்க விரும்புறது பப்ளிக் ப்ராசிக்யூட் மிஸ்டர் சங்கர் நாராயணன் நோயோரானார் ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்

கோர்ட்டே குஜால கட்ட போது குஜாலண்ணா இந்த கில்பா மேட்டர்லாம் உங்களுக்கு புரியாது ஆர்கியூமெண்ட் கவனி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இது என்ன சில்லி question இருக்கு நான் என்ன फोर्थ ஃபார்ம் பாஸ் பண்ணா பிபிஆ இருக்கேன் கேக்குறதுக்கு மட்டும் பதில் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எம்ஏவிஎல் கோல்ட் மெடலிஸ்ட் நீங்க சட்டத்தை முடிச்சிட்டு கான்வோகேஷன் டேல என்ன வாக்குறுதி எடுத்தீங்க மறந்து போச்சா ஆயிரம் குற்றவாளிகள் தண்டனையில் இருந்து தப்பிக்கலாம் ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது ஆயிரம் குற்றவாளிகள் தண்டனையை தப்பிக்கலாம் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது உங்களுக்கு மனசாட்சி இருக்க அனுபவம் இல்லை காட்டுறது மனுஷன் மனசாட்சி இல்லாமல் இருக்க முடியுமா மனுஷனுக்கு மனசாட்சி இருக்கும் உங்களுக்கு மனிஷன்னா, இல்ல உங்களுக்கு மனசாட்சி இல்ல ஒரு அப்பாவை இளைஞர் கொலகாரன் சொல்லிருக்க மாட்டீங்க ஒரு ஏழை பையன் மேல இப்படி ஒரு பள்ளியை சுமத்திருக்க மாட்டேங்க ஒரு நிரபராதிய குற்றவாளியை உங்களுக்கு மனசாட்சி இல்ல உங்க திறமையினால பொய் சாட்சிகளை அழகா செட்டப் பண்ணி இந்த கோட்டை ஏமாத்தலாம் எங்களையும் ஏமாற்றலாம் உண்மைக்கு சம்மதி கட்டி பொய்க்கு உயிர் கூட்டலாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற அந்த கடவுளை நீங்க ஏமாத்த முடியாதா அரசன் அன்று கொள்ளுவான் தெய்வம் நின்று கொள்ளுவங்கிறதெல்லாம் பழசு இப்ப எல்லாம் கடவுள் ரொம்ப பாஸ்ட் அன்னிக்கு கொள்ளுவான் நீங்க காலையில தப்பு பண்ணீங்கன்னா சாயந்திரத்துக்குள்ள உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் நீங்க தினம் அரை மணி நேரம் பூஜை பண்ணிட்டு தானே வேலைக்கு வர்றீங்க அந்த கடவுள் இருக்கிறது உண்மையா இருந்தா அவன் தண்டனை இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது இந்த நிரபராதியோட தாய் வயிறு இருந்தா அந்த வைத்தத்தில் உங்களை சும்மா விடாது நீங்க வீட்டுக்கு போனா உங்க மனைவி உயிரோடு இருக்க மாட்டாங்க உங்க குழந்தைங்க மூணு குழந்தைகளும் உயிரோடு இருக்க போறதில்லை உங்க தாய் செத்து கிடப்பாங்க நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த வீடு ஒரு சுடுகாடு மாதிரி காட்சியளிக்கும் எஸ் எஸ் இந்த அப்பாவு மேல அபாண்டமா பழி சுமத்துறதுக்காக அருண் மேகதா கிட்ட கையை நீட்டி வந்து வாங்குறீங்களே இந்த கை குஷ்டம் புடிச்சு அழுகி நாத்தம் அடிக்கு உம் சொன்னதெல்லாம் போய் இங்க சொன்ன சாட்சிகள் எல்லாம் போய் ஏய் இந்த வழக்கே போய் ஒரு ஆளு இந்த பையன் எந்த கொலையும் பண்ணல அவன் நிரபராதி ஒரு ஆளு அவன் நிரபராதி நான் செஞ்ச பாவத்துக்காக நான் பொய் சாட்சி சொன்னேன் பாருங்க அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க ஒரு ஆளு என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க ஒரு ஆளு சங்களுக்கு மனசாட்சி இருக்கேன் இன்னைக்கு நம்ம நாடு ஒரு பெரிய அழிவை நோக்கி போயிட்டு நேரத்துக்கு ஒரு கொலை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொள்ள தாலி அறுப்பு கற்பழிப்பு இப்படி அராஜகவாதிகளோட அட்டுமும் அரசியல்வாதிகளோட அதிகாரமும் சமயவாதிகளோட சண்டைகளும் யார் போயிட்டிருக்கேன் யாரு காரணம் அலோசி பார்த்தா வெக்கத்தை விட்டுவதற்கு நான் காரணம் சட்டம் படிச்சு இந்த மாதிரி வக்கீல்கள் காரணம் சத்தியத்தை காப்பாத்துவேன்னு சத்தியம் பண்ணிட்டு சில வக்கீல்கள் அந்த சத்தியத்துக்கு செவக்குளித்தோன்றவங்களை காப்பாத்துட்டு இருக்காங்க நான் ஒரு கொலைகாரனை என்கரேஜ் பண்றேன் ஒரு கொள்ளைக்காரனை என்கரேஜ் பண்றேன் ஒரு கிரிமினல் என்கரேஜ் பண்றேன் அதாவது ஒருத்தம் பத்து லட்சம் ரூபாய் கொள்ளை அடிச்சிட்டு வந்து எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கூலிய பேசுறான் நான் உடனே கோத்துக்கு வந்து அவன் அந்த கொள்ளைய அடிக்கலன்னு பாதாடி அவனை காப்பாத்துறான் தன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு வக்கீல் இருக்காங்கிற தைரியத்துல அவன் மறுபடியும் கொள்ள அடிக்கிறான் இன்னொருத்தன் பத்து பேர் தலையை வெட்டிட்டு எனக்கு பத்து லட்சம் ரூபாய் கூலிய பேசுறான் உடனே கூட்டுக்கு வந்து அவன் அந்த கொலைய பண்ணல அந்த கொலைக்கும் அவனுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்ல அன்னைக்கு அவன் அந்த ஊர்லயே இல்லன்னு வாதாடி அவனை காப்பாத்த அவன் மறுபடியும் பத்து கொலை பண்றான் ஒரு அரசியல்வாதி ஊழல் அரசியல்வாதி கோடி கோடியா ஊழல் பண்றான் அவனை தண்டிக்கிறதுக்காக ஒரு கமிஷன் போடுறாங்க அந்த கமிஷன்ல நானும் ஒருத்தேன் ஆனா அந்த அரசியல்வாதியோட அதிகாரத்துக்கு பயந்து அவங்க எந்த ஊழலும் பண்ணலன்னு நான் சத்தியம் பண்றேன் அவன் மறுபடியும் அதே ஊழலை பண்றான் நான் அவங்கிட்ட லஞ்சத்தை வாங்கிட்டு நான் படிச்ச படிப்பையும் உண்மையும் அடமா இந்த மாதிரி கொலகாரங்களையும் கொள்ளைக்காரங்களையும் ஊழல் அரசியல்வாதிகளையும் சில வக்கீல்கள் நாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வுதான் உண்டு இனிமே எந்த கொலகாரனுக்காகவும் நாங்க வாதாட போறதில்லை எந்த கொள்ளைக்காரனுக்காகவும் நாங்க வாதாட போறதில்லை எந்த ஊழல் அரசியல்வாதியும் நாங்க ஆதரிக்க போறதில்லைன்னு ஒவ்வொரு வக்கீலும் தான் மனசாட்சிக்கு பயந்து என்னைக்கு நாம ஒரு சபதம் எடுக்கிறோமோ அன்னைக்கு அன்னைக்கு தான் இந்த நாட்டை நாம் இருந்து காப்பாத்த முடியும் திறமையா வாதாடி ஒரு நிரபராதையை காப்பாத்ததுக்காக தேங்க்யூ மிஸ்டர் விஸ்வேஸ்வரன் அதோட உங்க உணர்ச்சிகளை எல்லா வக்கீல்களும் நினைச்சு பாக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன் இந்த வழக்கு தள்ளுபடி செய்து மிஸ்டர் விஜய் நிரபராதி என்று விடுதலை செய்கிறேன்